பாருங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு தாருங்க.
அம்மா மாற ஆத்த மாற வாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தம்பி மாற தங்கச்சி மாற பாருங்க, நீங்க தைவுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாற ஆத்த மாற பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. பெத்தி எடுத்தோரே வணக்கம், பேரு வச்ச தாய்க்கிழமை வணக்கம்,
பெத்தி எடுத்தோரே வணக்கம், எங்க பேரு பெற்ற வல்லவரே வணக்கம்.
உட்டார ஒரு வீரரே வணக்கம், நம்ம உள்ள ஒரு பங்காளிக்கு வணக்கம் வணக்கம். பெத்தி எடுத்தோரே வணக்கம், பேரு வச்ச தாய்க்கிழமை வணக்கம். பகவான் படைப்பினில ஆணாகி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம்.
பகவன் படைப்பிலே காட்டி இரண்டான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டிருக்கு மதங்களுக்கு வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மேலாட போட்டுக்கிற அமர பெண்களுக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்தை கற்று வந்த ஏழைய தொழிற்கு வணக்கம்.
வித்தகம் சிறப்புடைய வித்தகத்திலே பிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
தண்டச்சோறு தின்னுக்கிட்டு கண்டத்தில் நின்னுக்கிட்டு வெட்டி பேசி பேசுருக்கு வணக்கம்.
தண்டசோறு தின்னுக்கிட்டு வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இப்போருக்கு வணக்கம்.
உங்க பொண்டாட்டி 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 உங்க பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க, பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க.
பொண்டாட்டி ஓலி ஆய் நான் ஏய் நாடத்தை நிறுத்து.
ஏன் ஏப்பா பாத்தியா, வப்பாட்டி வாழ்கன்னு சொன்னது என் பங்காளி கை தட்டுறாரு பாத்தியா?
ஏன் அவர் கை தட்டுறாப்புல பாரு. அப்படி கிடையாது,
அப்படித்தான் இருக்கணும். எத்தனை வப்பாட்டி வச்சிருக்காரா தெரியல. காலையில வீட்டுல சோறு கிடைக்குமா கிடைக்காதா தெரியல.
அதுவும் குடும்பத்தோட உட்கார்ந்துருக்கையில தட்டுறாப்புல.
நான் சொன்ன உடனே கை தட்டிட்டாரு. என் சங்க என் ப சங்கலே அவருதே, என் பங்காளி அவருதே.
எப்படி சொல்ற?
ஏன் நீ என்ன வீரபாண்டி கட்டமா மாதிரி இப்படி நிக்கிற? அப்பா சாமி நல்லா வர்ற வர அப்படியே அடி நல்லா அடித்தடிக்கு வர்ற மாதிரி வர்றாரு சாமி. அவர் ரெண்டு பேரும் கூட்டணியா? சரி இருக்கட்டும்.
எப்பதான்டா உட்காருவீங்க ரெண்டு பேரும்?
ஏ மாமா நீ நீ நில்லு தம்பி, நீ நிக்கிற பத்தி பிரச்சனை இல்லை. அந்த டவுசர் கிழிஞ்சிருக்க மாட்டேங்குது, வெளியே என்னமோ எட்டி பார்க்குதுவாரு. ஆ போய் அதை போய் சரி பண்ணிட்டு வா போ. நான் நல்ல பையன், நல்லா சக்கச்சவே இருக்கிறேன். பொம்பளை பிள்ளையா இருந்தா அருமையான பிள்ளையா இருப்பேன், ஆம்பளை பையனா போயிட்டே.
ஆஹா
சரி இருக்கட்டும்.
சரி சொல்லுங்க.
ஆ மாமா, எதுக்காக பொண்டாட்டி ஒழுங்க வப்பாட்டி வாழணும்னு சொன்னது நிறுத்த சொன்னீங்க, என்ன காரணம்?
ஏன் என்னைக்குமே பொண்டாட்டி தான் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் வச்சு கஞ்சி ஊத்தும்.
ஆமா, கஞ்சி ஊத்து
வப்பாட்டி பாதியிலே வரும், பாதியிலே போயிடும்.
பாதியிலே வந்து பாதியிலே போனாலும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்க.
என்னன்னு? ஏன் ஆ
ஏன் அப்படின்னா, இப்ப மனுஷனுக்கு ஆண்டவன் எதுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கை ரெண்டு காலு ரெண்டு எதுக்காக ஆண்டவன் கொடுத்தியா?
ஆ ஆ சரி, எதனால?
ஒன்னு சரியா வேலை செய்யணும் அதை ஓரம் கட்டிட்டு, எது சரியா வேலை செய்யுதோ அதை வச்சு பொழப்பு ஓட்டணும்.
ஆ ஓஹோ, அதனால ஆ ஆமா,
அதுக்காக தான் மனுஷனுக்கு ரெண்டு. சரி அதை விடுங்க. இப்ப நம்ம வந்து ஜீப்ல வந்தோம், அந்த ஜீப்ல பாத்தீங்கன்னா நாலு டயர் இருந்துச்சு.
நாலு டயர் இருக்கு.
அந்த நாலு டயர் பார்த்தாலே நம்ம டிரைவர் லோகநாதன் வந்து ஒரு ஸ்டெப்னி வச்சிருக்காரு.
ஆமா, எதுக்காக?
அந்த ஸ்டெப்னி எதுக்காக வச்சிருக்காரு? நாலு டயர்ல ஒரு டயர் பஞ்சரா போனா எடுத்து மாத்திக்கலாம்.
ஆ
அது மாதிரி நம்ம பொண்டாட்டி பஞ்சரா போனா இதை வச்சு பொழப்பு ஓட்டிக்கலாம்.
அந்த ஸ்டெப்னி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஸ்டெப்னி பஞ்சராச்சும் இன்னொரு ஸ்டெப்னி மாத்தணும்.
வண்டியை ஓரமா நிறுத்திட்டு போக வேண்டியதான்.
இல்ல நீங்க ஓரம் நிமித்திருவீங்க, நான் ஸ்டெப்னி மாத்திக்கிட்டே இருப்பேன். இருக்கட்டும், இருக்கிற நல்லதை ஓட்டிட்டு எது பக்கத்துல அதை ஓரம் கட்டிருன்னு.
சரி,
பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வைத்துக்கிற புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில அப்பாட்டி வச்சுக்கிற புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
ஒத்தவங்க மத்தவங்க பெத்தவங்க சொல்ல கேட்டு கல்யாணம் செய்ததற்கு வணக்கம்.
பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
நல்ல காதலிலே தொழில் விட்டு போட்டு வந்து மந்த குடிச்சு கைலாசம் போனவருக்கு வணக்கம்.
கோவிந்தா கோவிந்தா.
வணக்கமே வணக்கமே வணக்கமே, இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. வணக்கமே வணக்கமே வணக்கமே, இங்க வந்திருக்க அனைவருக்கு வணக்கமே. வணக்கம், வந்தனம். கற்க கசர கற்பை கற்றபின் நிற்க என்று சொல்லக்கூடிய கற்றறிந்த பெரியவர்களே, கற்றுத்தந்த தாய்மார்களே, பெற்றெடுத்த எனது தாய்க்குலமே மற்றும் இந்த நாடகத்தை விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த ஊர் முக்கியஸ்தர்களே, நாடகத்தை காண வந்த நாடக கலா ரசிகர்களே மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தராமல் கலந்தோர் காவல்துறை காவல்துறை அவர்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன வழி வந்து இந்த இந்திய நாட்டை வல்லரசு ஆக்க வேண்டும் என்று அருமாறுபட்டக்கூடிய இளைஞர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது சிறந்த நாடக அமைப்பாளர், உங்கள் அன்பை ஆதரவு பெற்றவர், சிறந்த மிருதங்க வித்வான் என்று சென்றவெல்லாம் புகழ்பெற்றக்கூடிய அன்பு சகோதரர் எங்களது மறைந்த மாமேதை எம் கே தங்கவேல் அண்ணவர்கள் தவ புதவன் எங்களது விக்னேஷ் அண்ணவர்களை கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். கோமாளி வந்தாச்சு, வணக்கத்தை சொல்லியாச்சு.
சரி சொல்லியாச்சு.
கூட்டமான கூட்டம், இந்த மாதிரி கூட்டத்தை நான் எந்த ஊர்லயும் பார்த்ததே இல்லை.
ஆகா எத்த தண்டி.
நான் நான் சோறு வாங்குறப்ப பார்த்தேன், கிட்டத்தட்ட அங்கே கோயிலிருந்து அங்கிட்டு வரல இந்த பைபாஸ் ரோடு வரல ஒரு கூட்டம் இருந்துச்சு. சோறு வாங்குறப்ப பார்க்க ஒருத்தர் பின்னாடி ஒருத்தருக்காரர் ரேஷன் கடை அரிசி வாங்குற மாதிரி எல்லாம் பைபாஸ் வரல கூட்டம் வரிசையாக நின்றுருந்தாங்க.
சரி,
சோறு வாங்கி சாப்பிட்டாங்களோ இல்லையோ பாதி கூட்டத்தை காணோம். என்னை கேட்டால் சாப்பாடு முதல்ல போட்டுருக்கூடாது, நாடகத்தை முடிச்சு காலையில் சோறு போட்டுருக்கணும்.
ஏன் காலையில
அப்போத்தான் கூட்டம் உட்காந்துருப்பாங்க. அந்த டீ குடிக்கிற ஒரு அண்ணன் டீ குடுனே, எல்லாம் சாப்பிட்டு கிறக்கமெல்லாம் இருக்குது, டீ கொடுத்தா தான் அது கிறக்க இருக்கு. ஆ அப்படி உட்காருனே. அருமை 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 தம்பி. டேய் நான் சச்சின் டெண்டுல்கர், இவன் தான் அங்கே ஒரு சிவப்பு பள்ளியில் போட்டிருக்கான் பாத்தியா, அவன் தான் சச்சின் டெண்டுல்கர்.
ஆ சச்சின் டெண்டுல்கர்.
அந்த டவுசர் போட்டிருக்கான் பாரு, அவன் தான் விராட் கோலி.
ஆமா, விராட்டு விராட் கோலியா?
ரெண்டு விராட் கோலி ரெண்டு பேரும் பேட் எடுத்து அடிச்சாங்கன்னா பந்து எங்க பறக்கும் தெரியுமா?
ஆஹா, பந்து கிடைக்காம அவங்க ரெண்டு பேருமே அடிச்சுட்டு தெரிய போறாங்க.
அருமையா பகல் மேல பறக்குன்னு. பந்து கிடைக்காம என்ன பண்றது? பந்து கிடைக்கல ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற பந்தை வச்சுதான் ஓட்டணும். இருந்தாலும் அருமையான கூட்டம், சிறப்பான கூட்டம்.
கூட்டம்.
என்ன பெத்த ஆத்தா ராமா எக்கா சினிமா எக்கா மூக்கா எக்கா
ஏய், பேரெல்லாம் எப்படியா கணக்கா சொல்ற?
எல்லாம் நாங்களும் ஒன்னா காலேஜில் படிச்சவங்க.
எந்த காலேஜ்?
கண்ணன் காலேஜ்.
கண்ணன் காலேஜா?
ஆமா, கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல.
அது எங்க இருக்கு?
டேய், அது மல்லிகை கடையாச்சே.
ஆ அது மல்லிகை கடையா?
ஆ ஆ சரி,
நான் என்னமோ காலேஜ் நினைச்சிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டு. இருந்தாலும் சிறப்பு உட்காந்து நாடகத்தை பார்க்குறீங்க.
பார்க்கணும்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்தா ஆத்தா எல்லாம் முக்கோட ஓட்டு உட்காந்துருக்கீங்க. அந்த அந்த தலையில துண்டு கட்டிட்டு வர தலை அதான் ஆத்தா அந்த அந்த கையில கன்னத்தை வைக்கிறவங்கள கன்னத்தில் கை வைக்கிறவங்கள கையை எடுத்துருங்க.
ஏன்?
எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, பின்னாடி போகாதீங்க.
ஆ ஏன்?
வாழ்க்கையில என்னைக்கு முன்னாடி வரணும், பின்னாடி போகக்கூடாது.
ஆ
அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு மட்டும் முக்கியமா சொல்றேன்.
ஆ
என்னை பார்த்தா ஆத்தா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன், சாமி சாமி யாரும் கூட்டத்துல படுத்து தூங்கிடாதீங்க.
சொ சொல்லுங்க. ஏன்
ஏனே?
நீங்க தூங்க வேணான்னு சொல்லல, ஆனா தூங்கினா தயவு செஞ்சு வாயை பொளந்து தூங்காதீங்க.
ஆ ஏன்?
வாயை பொளந்து தூங்கினா பெரிய சண்டை வந்துருதுன்னு.
என்னண்ணே?
நான் ஒரு கேரளாவுக்கு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஆ
கேரளா நாடகத்துல ஆம்பளைங்க பாதி பெண்பளைங்க பாதி தனித்தனியாக பிரிஞ்சு உட்காந்துருந்தாங்க.
சரி.
அந்த பெண்கள் கூட்டத்தில் ஒரு அம்மா என்ன பண்ணிடுச்சு, ஆடு வாயை பொளந்து தூங்கி இருக்குது.
ஆ
பக்கத்துல ஒரு தொண்ணூறு வயசு கிழவி.
சரி.
அந்த கிழவிக்கு கண்ணு தெரியாது, வாயில ஒரு பல்லு கூட இல்லை, பொக்க வாய்.
ஆ
அந்த பொக்கை வச்சுட்டு அந்த கிழவி சும்மா இருக்க மாட்டான், வெத்தலை போட்டுருக்குது.
சரி.
வெத்தலை போட்டு சுத்தி முத்தி பார்க்கறது துப்புரி கிடை கிடைக்கல.
ஆ
இந்த அம்மா ஆணு வாயை புழக்க, இந்த அம்மா வெத்தலையை போட்டு போட்டு அந்த அம்மா வாயில துப்ப.
சரி. ஆ
சரி இது சக்கரை தண்ணியாட்டிருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த அம்மா கடக்கு கடக்குன்னு முழுங்கிருச்சு.
சரி.
துண்டு போல போட்டால் எவ்வளோ காரமாக இருக்கு, அந்த எரிச்சலாக இருக்கு.
ஆமா, எரிச்சலா இருக்கும். ஆ
துண்டு போல போட்டு அந்த அம்மா வாயில துப்புச்சோ இல்லையோ, ரெண்டு பேரும் குடுமி பிடிச்சி அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
சரி. ஆ
கடைசியில நாடகம் நின்று போய் நாங்கள் பாதியிலே வந்துட்டோம்.
ஆ
நீங்க வெத்தலை போடுங்க வேணான்னு சொல்லவே மாட்டேன்.
யாரு கீழே துப்பாதீங்க தம்பி.
ஆமா எல்லாம் தம்பி அதுக்கு மேல சொல்லிடாதீங்க. ஏன் முதல்ல ஆடு எடுக்கிற மூஞ்சில துப்புங்க.
ஆமா, வப்பளக்கார் ஜோப்படுத்துப்பங்க வந்து.
அவன் தானே முன்னாடி உட்காந்துருக்கிறியா, நான் அடிக்கடி உள்ள போயிட்டு வந்துருவேன், அதனால என்ன மேல துப்பு. அவன் அதெல்லாம் இருக்கட்டு. அண்ணே மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னண்ணே?
அந்த ப்ளூ கலர் சேலை கட்டிக்கிட்டு அந்த கன்னத்துல ஒரு விரலை வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஆத்தா ப்ளூ கலர் சேலை கட்டிட்டு உட்காந்து பாத்தியா, அந்த ஆத்தா என்ன தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருக்குது.
ஆ ஆ ஆமா, தலைனே மல்லிகைப்பூவா?
ஆ ஆ நரைச்ச முடியா?
ஏய், அது நரைச்ச மண்டையா? ஆ
என் கண்ணுக்கு மல்லிகைப்பூ மாதிரி தெரியுதுனே. சரி இருக்கட்டும், இருந்தாலும் அப்படித்தான் இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
அது மட்டும் இல்லனே, இந்த சின்ன பசங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
ஆ ஏன் ஏன்?
ஏன்னா பெரியவங்களை கூட நம்பலாம், இந்த மாதிரி சின்ன பசங்களை மட்டும் நம்பவே கூடாது.
ஆ அவங்க என்ன முணு முணுன்னு திரியிறாங்களே, விடியறே தூங்க மாட்டாங்களோ?
அவன் எப்படியோ விடிய உள்ளாட்டி ஏதோ ஒரு பிள்ளைய ரெடி பண்ணலான்னு பாக்குறியா, அவன் வயசுக்கு அவன் ரெடி பண்ணலான்னு பாக்குறியா, ரெடி ஆகுமா ஆகாதா தெரியல.
ஏன் பயப்படுறீங்க சின்ன பிள்ளைகளை பார்த்து?
ஏன்னா அது ஒரு முக்கியமான காரணம் இருக்குது.
சொல்லுங்க.
ஏன்னா ஒரு ஊர்ல போய் நாடகம் நடத்திட்டு இருக்கிறோம்.
சரி,
நாடகம் நடத்திட்டு இருக்கப்ப அந்த ஊர்ல டீ வசதி கடை வசதி எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
ஏதோ ஊர்ல கடை வாங்கி ஒரே ஒரு பால் கம்பெனியில பாலை வாங்கி ரெண்டு பேரும் டீ கடை போட்டிருக்காங்க.
சரி.
சரி நாடகத்தை கூட்டம் வரும், எப்படியாவது நம்ம சம்பாரிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீ கடை போட்டிருக்காங்க.
ம் சரி
ரெண்டு பேரும் டீ கடை போட்ட இடத்துல எப்படியாவது நம்ம ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம், எப்படியாவது சிறப்பாக ஒரு வியாபாரம் வரணும்னு நினச்சிக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
மொத மொத சின்ன பையன் போய் வியாபாரத்தில் போய் அண்ணே டீ கொடுங்கன்னு கேட்டுக்கிறியா.
சரி.
இவர் டீ வந்து தம்பி உனக்கு எவ்வளோ தம்பி டீ வேணும் அப்படின்னு கேட்க, டீ பத்து ரூபான்னு சொன்னேன், நான் இருபது ரூபா தர்றேன், நான் சொல்ற மாதிரி டீ போடுங்க அந்த சின்ன பையன் சொல்லியிருக்கிறேன்.
சரி. ஓஹோ, நம்மளுக்கு தான் லாபம் பத்து ரூபா லாபம் வருது.
சரி, நமக்கு தான் பத்து ரூபா லாபம், நம்ம பத்து ரூபா லாபம், நீ எப்படி கேட்குற அதே மாதிரி டீ போடுறேன்னு சொல்லு.
சரி சரி.
அதுக்கு அந்த பையன் எப்படி தெரியுமா சொன்னியா, மொத மொத என் வாயில சர்க்கரையை போடுங்க, ரெண்டாவது பாலை ஊத்துங்க, மூணாவது டிக்கெஷனை ஊத்துங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டியான்.
எப்படி? போடுங்க, ஊத்துங்க, ஊத்துங்க. சரி
சரி, அவருக்கு தான் பத்து ரூபா லாபம் வருது அப்படி சொல்லிட்டு அவர் ப சர்க்கரையை ஊற்றி பாலை ஊற்றி டிக்கெஷனை ஊத்திட்டார்.
சரி சரி.
இது மூணையும் வயிற்றுல குடிச்சதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் சும்மா இருப்பானா?
ஆ
கடைக்கு நேரு முன்னாடி போய் படுத்துக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு உருண்ட ஆரம்பிச்சிட்டியா.
ஏன்?
அவன் உருண்டுற பார்த்துட்டு டீ கடைக்காரருக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
ஐயோ.
அவரு பாருனே, அவர் சும்மா இருக்க மாட்டா, மூக்குப்பொடி போடுற பழக்கம் இருக்க மாட்டேங்குது.
சரி.
அவர் பாலில் ஏதோ கலந்துருச்சா என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு மூக்குப்பொடி போடுற பழக்கத்துல அப்படியே எட்டி மோந்து பார்த்துருக்கிறார்.
ஆ ஆ
அந்த மூக்குப்பொடி வாடைக்கு அந்த பால் வாடைக்கு அவருக்கு வேற மாதிரி தெரிஞ்சிருக்குது.
ஓஹோ.
வேற சரி வேணா விஷத்தை கலந்துருக்க மாட்டேங்குன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பாலை தூக்கிட்டு போய் கீழே ஊத்திட்டார்.
ஆ சரி.
அவரு பாலை ஊத்துறத பார்த்துட்டு எகுத்து கடையில இருக்கா பாத்தியா, ரெண்டு பேரும் ஒரே கடையில தான் பாலை வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா. ஆஹா.
அவன் பாலை ஊத்துறப்ப இவன் சும்மா இருப்பானா, நம்ம பாலையும் விஷம் இருக்குன்னு நினைச்சு இவனும் கீழே ஊத்திட்டியா.
ஆ சரி.
ரெண்டு பேரும் கீழே ஊத்துறதுக்கு அப்புறம் கடைசியில அந்த பையன் கடைசி வரைக்கும் படுத்து உருண்டுகிட்டே கிடக்குறியா.
ஆ ஏன்?
இவங்க ரெண்டு பேரும் சும்மா இல்லாம என்னடா இப்படி நம்ம பாலை ஊத்திட்டு எல்லாம் ஊத்திட்டோம், இவன் மட்டும் படுத்து உருண்டுகிட்டே கிடக்குறான்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி ஏன் சாமி இப்படி படுத்து உருண்டுற அப்படின்னு கேட்கறாங்க.
ஆ சரி.
அதுக்கு அந்த சின்ன பையன் சொன்னேன், அண்ணே முதல்ல என் வாயில சர்க்கரையை போட்டீங்க, ரெண்டாவது பாலை ஊத்துனீங்க, மூணாவது டிக்கெட்ஸ் ஊத்துனீங்க, அது மூணு ஒன்னா கலந்துக்கணும், அதனாலதான் படுத்து உருண்டுறேன் அப்படின்னு சொல்லி.
ஆ ம் ம் அட லூசு பயலே,
இது தெரியாம அவங்க பாலை கீழே ஊத்தி கடைசியில விடிய வரைக்கும் நாடகர டீ இல்லாம நாங்க சும்மா வெறுவாயை போட்டுட்டு அப்படியே ஒண்ணுமே இல்லாம சிவனே நாடகத்தை நடத்திட்டு வந்தோம். அது மாதிரி சின்ன பசங்க தம்பி எங்கடா காணா சிவப்புலி ஆ உட்காந்துட்டியா?
உட்காந்துட்டாங்க.
எப்பத்தான் உட்கார இடம் கிடச்சிருக்குது.
டேய் தம்பி, அந்த
ஆ சரி உட்காரு உட்காரு தம்பி, நல்லா பார்த்து உள்ள தள்ளி உட்காரு.
அந்த சின்ன பிள்ளாச்சி டீ கடை பால் சட்டியை கவுத்தாங்க.
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்த பப்புன்காரன் எதுவும் பண்ணி விடாதீங்கடா பாவம்.
ஆமா ஆமா நான்லாம் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னால மதுரையிலிருந்து வந்திருக்கிறேன், உங்களை நம்பி வந்திருக்கிற மதுரையிலிருந்து வந்து என்னை கவுத்து விட்றா சாமி. இருக்கட்டு, இதனால சிறப்பு நடந்த பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பேசுறப்ப நல்லா இருக்கு, அப்புறம் மேல ஆரம்பிச்சா அப்படியே ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கு, அப்படியே அப்படியே இறங்கிருது.
இன்னைக்கு இன்னைக்கு.
இல்லைம்மா ஒன்றும் புரிய மாட்டேங்குது பேச.